இன்னைக்கு நம்ம சீம கருவேல மரத்தை பற்றி பார்க்கலாம். இந்த மரத்தோட சயின்டிஃபிக் நேம் Prosopis juliflora. இந்த மரத்தை நம்மளோட இந்திய நாட்டுக்கு கொண்டு வந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ்காரங்க. எதற்காக கொண்டு வந்தாங்க அப்படி பார்க்கும்போது, இந்தியாவில் இருக்கக்கூடிய பாலைவன பகுதிகளில் மரங்களை வளர்க்கணும் அப்படின்றதுக்காக இந்த மரத்தை சூஸ் பண்ணி இதோட விதைகளை ஹெலிகாப்டர் மூலமாக மண்ணில் தூவி மரத்தை வளர வச்சிருக்காங்க. இந்த மரம் நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் இதோட கட்டைகளை எரிபொருளுக்கு யூஸ் பண்ணாங்க. அதனால மக்கள் இதை வந்து தேடி எடுத்து இந்த மரத்தை வெட்டி வீட்டுக்கு கொண்டு போய் விறகுக்கு யூஸ் பண்ணாங்க. இந்த மரம் ஆரம்ப காலத்தில் நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் இந்த மரம் இருந்தாலும் போக போக இந்த மரங்கள் நிறைய இடத்துல வளர்ந்துச்சு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா tamilnadu டில் ராமநாதபுரம் மாவட்டம் சுற்றி இருக்கிற பகுதிகளில் இந்த மரத்தை அதிகமாக நம்ம பார்க்கலாம். இந்த மரம் நிலத்தடி நீரை உறிஞ்சி அந்த இடத்தையே வந்து அதுவே ஒரு பாலைவனமாக மாற்றுது. இந்த மரத்துக்கு பக்கத்தில் எந்த ஒரு நாட்டு மரங்களையும் வளர செய்யாது, அந்த எந்த ஒரு செடிகளையும் வளர வைக்காது. அதனால இது ஒரு ஆபத்தான மரமாக கருதப்படுது. நம்ம tamilnadu கவர்மெண்ட் இந்த மரத்தை அழிக்கிறதுக்காக இந்த மரத்தை வெட்டக்கூடிய பணிகளில் இருக்காங்க. இந்த மரம் உங்கள் வீட்டை சுற்றி இருக்கா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.